வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் யார் அல்லாஹுவை அஞ்சி வாழ்கிறார்களோ, இந்த உலக வாழ்வில் யார் அல்லாஹுவை பயந்து வாழ்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையின் பிரச்சனைகள், கஷ்டங்கள், நாளை மறு உலக வாழ்க்கையின் கஷ்டங்கள், பிரச்சனைகள், இதிலிருந்தெல்லாம் வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே மூமின்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக, அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு நற்செய்தியை அல்லாஹ் கூறுவதற்காக மிக முக்கியமான வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் பதிகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், கால தஆலா وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யார் அல்லாஹுவை பயப்படுவார்களோ, யார் அல்லாஹுவை அஞ்சி வாழ்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான்? இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து, இந்த உலக வாழ்க்கையின் அவர்களுடைய சிக்கல்களிலிருந்து, இந்த உலக வாழ்க்கையின் அவர்களுடைய நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அது போல்தான் மறுமையிலும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய இந்த வசனத்திற்கு ஏற்ப அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான நிகழ்வை எம்முடைய வாழ்வின் படிப்பினைக்காக எடுத்துச் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எம்முடைய காலத்திற்கு முன்னதாக அல் ஆபிதுல் ஜுரைஜ் என்ற ஒரு மனிதர் வாழ்ந்தார். அல் ஜுரைஜ் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஒரு மனிதர் வாழ்ந்தார். இந்த ஜுரைஜ் தன்னுடைய ஊரில் தனக்கென்று ஒரு வணங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொண்டு சதா நேரமும் அல்லாஹ்வை வணங்குவதிலும் அல்லாஹ்வை தொழுவதிலும் தன்னுடைய வாழ்நாளை அந்த வணங்குமிடத்தில் கழித்துக் கொண்டிருந்தார். ஊர்வாசிகள் எல்லாம் ஜுரைஜுடைய புகழை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார்கள். எவ்வளவு பெரிய வணக்கசாலி, அவரை யாரும் வழிகெடுக்க முடியாது, திசை மாற்ற முடியாது என்று புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஜுரைஜை சந்திப்பதற்காக அவர் வணங்கும் இடத்திற்கு அவர்களுடைய தாய் வருகை தந்தார்கள். வெளியே நின்று கொண்டு அழைத்தார்கள், யா ஜுரைஜ், யா ஜுரைஜ், ஜுரைஜே ஜுரைஜே என்று. ஜுரைஜ் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகையிலே நின்று ஜுரைஜ் தாயுடைய அழைப்புடைய சத்தம் கேட்டு தொழுகைக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள் தனக்குள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் உம்மி வ ஸலாத்தி அவு ஸலாத்தி, யா அல்லாஹ் என் தாயா தொழுகையா? தாய் அழைக்கிறார்கள், தொழுகையை விட்டு விட்டு தாயுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பதா அல்லது தொழுகையிலேயே இருந்து விடவா?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டம், அவருடைய உள்ளத்துடைய விருப்பம், தொழுகையை தேர்ந்தெடுக்கிறார். தாயுடைய அழைப்பை புறக்கணிக்கிறார். தாய் நின்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஜுரைஜ் வரவில்லை. வீடு திரும்பினார்கள். இரண்டாவது நாளும் வந்தார்கள். அழைத்தார்கள் வெளியே நின்று கொண்டு, யா ஜுரைஜ், யா ஜுரைஜ். அந்த நேரத்திலும் ஜுரைஜ் அல்லாஹ்வை வணங்கி தொழுது கொண்டிருந்தார். ஜுரைஜ் அவர்கள் அப்போதும் பேசினார். அல்லாஹும்ம ஐ ரப்பி உம்மி அவு ஸலாத்தி, யா அல்லாஹ் என் தாயா என் தொழுகையா? ஜுரைஜ் தொழுகையை தேர்ந்தெடுத்தார். தாயுடைய அழைப்பை இரண்டாவது நாளும் புறக்கணித்தார். மூன்றாவது நாள் ஜுரைஜை எப்படியாவது சந்தித்தே ஆக வேண்டும் என்பதற்காக தன் மகன் மீது கொண்டுள்ள பாசத்தில் அந்த தாய் மூன்றாவது நாளும் வருகை தந்து யா ஜுரைஜ், யா ஜுரைஜ் என்று அழைத்தார். வெளியில் நின்று கொண்டு அப்போதும் தொழுது கொண்டிருந்தார் ஜுரைஜ். அல்லாஹ் அக்பர். ஜுரைஜ் தொழுகையில் தனக்குள் பேசிக் கொண்டார். ஐ ரப்பி அல்லாஹும்ம உம்மி அவு ஸலாத்தி, யா அல்லாஹ் என் தாயா என் தொழுகையா? மூன்றாவது நாளும் தொழுகையை தேர்ந்தெடுத்தார். ஜுரைஜை மூன்று நாள் அழைத்தும் தன்னுடைய அழைப்பிற்கு தன் மகன் பதில் கொடுக்காததை கோபத்தோடு தன் தாய் அந்த தாய் எண்ணினாள். மிகவும் கோபமடைந்து அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்தார். அல்லாஹும்ம லா துமித்துஹு ஹத்தா துரீஹ் உஜூஹல் மூமிசாத். அல்லாஹு அக்பர். தாய் கோபத்திலே தன் மகனுக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறாள். மூன்று நாளுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்காத தன் மகனுக்கு எதிராக ஒரு தாயுடைய பிரார்த்தனை, யா அல்லாஹ் ஜுரைஜை மரணமடைய செய்து விடாதே, விபச்சாரிகளுடைய முகத்தில் அவள் விழிக்காமல் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கோபத்திலே தாய் திரும்புகிறாள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தாயுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அந்த ஊர்வாசிகள் எல்லாம் எப்படி ஜுரைஜை வழிகெடுப்பது என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் வருகிறாள். நான் ஜுரைஜை வழிகெடுக்கிறேன் பாருங்கள், இவ்வளவு பெரிய வணக்கசாலியா, அவரை வழிகெடுப்பதற்கு நான் போதுமானவன் என்று ஜுரைஜை வழிகெடுப்பதற்காக தன்னை அழகுபடுத்திக் கொண்டு ஜுரைஜுடைய வணங்குமிடத்திற்கு சென்று தன்னுடைய அழகை வெளிப்படுத்துகிறாள். ஆனால் ஜுரைஜோ அல்லாஹுவை அஞ்சியவர், அல்லாஹுவை பயந்தவர், அல்லாஹுடைய பார்வை தன் மீது இருக்கின்றது என்பதை எண்ணிக்கொண்டிருப்பவர். அந்த பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. பல நாள் அந்த பெண் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் ஜுரைஜ் அல்லாஹுடைய அச்சத்தில் நிலையாக இருக்கிறார், அல்லாஹுடைய பயத்தில் நிலையாக இருக்கிறார். அல்லாஹுடைய அச்சம் அவருடைய உள்ளத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. அல்லாஹுவை பயந்தவர் ஜுரைஜ். அந்த பெண் வரும் வழியிலே, அந்த ஜுரைஜுடைய வணங்குமிடத்திற்கு வரும் வழியிலே ஒரு ஆட்டிடையனோடு தொடர்பு கொண்டு அந்த ஆட்டிடை அந்த ஆட்டிடையனோடு அந்த ஆடை மேய்க்கக்கூடிய அந்த ஆடு மேய்ப்பாளனோடு தவறான பழக்கத்தில் ஈடுபட்டு குழந்தையும் அதன் மூலமாக பெற்றெடுக்கிறாள். குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு ஜுரைஜுடைய பெயரை களங்கப்படுத்துவதற்காக ஆட்டிடையனின் மூலம் பிறந்த அந்த குழந்தையை ஊர் மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து, இது ஜுரைஜுடைய குழந்தை, ஜுரைஜ் என்னை தவறான வழியில் உட்படுத்தி விட்டார் என்று மக்களுக்கு முன்னால் அறிமுகப்படுத்தினார்.
வணக்கசாலியாக மக்கள் கருதி கொண்டிருந்த ஜுரைஜ், நல்லவராக கருதி கொண்டிருந்த ஜுரைஜுடைய பெயரை இந்த பெண் களங்கப்படுத்திய காரணத்தால் அந்த ஊர்வாசிகள் எல்லாம் சென்று ஜுரைஜுடைய வீட்டை தரைமட்டமாக்கினார்கள். ஜுரைஜுடைய வணங்குமிடத்தை தரைமட்டமாக்கினார்கள். ஜுரைஜை அடித்து அந்த வணங்குமிடத்திலிருந்து இழுத்து வந்து, இப்படி இந்த பெண்ணை இப்படி இப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாயே, தவறான ஒரு பழக்கத்திற்கு ஈடுபட்டு குழந்தையை பெற்றெடுக்கும் அளவிற்கு நீ சென்று விட்டாயே, நீ நல்லவனா என்றெல்லாம் அந்த ஊர்வாசிகள் எல்லாம் ஜுரைஜை இழிவுபடுத்த ஆரம்பித்தார்கள். ஜுரைஜ் அவர்களுக்கோ என்ன நடந்தது என்று தெரியாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய ஒரு வணக்கசாலி சோதிக்கப்படுகிறார். ஒருபுறம் தாயுடைய பிரார்த்தனையுடைய அங்கீகரிப்பு, இன்னொரு புறம் அவர் கொண்டிருந்த அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹின் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த ஊர்வாசிகள் ஜுரைஜை அழைத்து வந்தார்கள். ஜுரைஜிடத்திலே நடந்ததை சொன்னார்கள். நீதான் இந்த குழந்தைக்கு தந்தை, இந்த பெண்ணை நீதான் தவறான வழியிலே உட்படுத்தி விட்டாய். ஜுரைஜ் சொன்னார், இல்லை, ஒருபோதும் அல்ல. அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள். நான் தவறான முறையில் பெற்றெடுத்த குழந்தை என்று சொன்னீர்களே, அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள் என்று ஜுரைஜ் அந்த குழந்தையை கொண்டு வருமாறு ஏவினார். அந்த குழந்தை கொண்டு வரப்பட்டது. இரண்டு ரக்காத்துகளை தொழுதார் ஜுரைஜ். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். அல்லாஹுவை அஞ்சியவர், அல்லாஹுவை பயந்தவர், அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்ந்த அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். யா அல்லாஹ், இதிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று. தன்னுடைய விரலை அந்த குழந்தையுடைய வயிற்றில் வைத்து கேட்டார். அந்த குழந்தையை பார்த்து, குழந்தையை மன் அபூக, உன் தந்தை யார் என்று. குழந்தை பேசுமா? ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அவர் அல்லாஹுவை அஞ்சினார். அல்லாஹுடைய வாக்கு இருக்கிறது, அல்லாஹ் அந்த சிரமத்திலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தையை பேச வைத்தான். அந்த குழந்தை ஜுலைஜுக்கு ஜுரைஜுக்கு பதில் சொன்னது, அந்த ஆட்டிடையன்தான் என்னுடைய தந்தை என்று. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, மக்கள் அந்த பெண்ணுடைய தவறை உணர்ந்தார்கள். மக்கள் அந்த ஆட்டிடையன்தான் அந்த குழந்தைக்கு தந்தை என்பதை உணர்ந்து ஜுரைஜிடத்திலே மன்னிப்பை வேண்டினார்கள். ஜுரைஜிடத்திலே சொன்னார்கள், உன்னுடைய வணங்குமிடத்தை நாங்கள் இடித்து விட்டோம், அதற்கு பதிலாக தங்கத்திலான ஒரு வணங்குமிடத்தை உனக்கு கட்டித் தருகிறோம். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய சிறந்த அடியான் பாருங்கள். சொன்னார், எனக்கு தேவையில்லை, மண்ணாலான தங்குமிடத்தையே வணங்குமிடத்தையே எனக்கு ஏற்படுத்துங்கள், பழையது போல் இருந்தாலே போதும் என்று ஜுரைஜ் கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் அல்லாஹுடைய அச்சம், இதுதான் அல்லாஹுடைய பயம். அல்லாஹுடைய அச்சத்தில் அவர் உறுதியாக இருந்த காரணத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையின் அமைப்பையே மாற்றி ஒரு குழந்தையை பேச வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய சிரமத்திலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான், وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிரமங்களிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அளிப்பான். அது மட்டுமல்ல, வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் எண்ணாத புறத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு உதவி செய்வான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தார்கள். ஒரு ஆட்டடையன், ஒரு வாலிபன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அந்த ஆட்டடியிடத்திலே வந்தார்கள். ஒரே ஒரு ஆட்டை எனக்கு விலைக்கு கொடுத்து விடு என்று சொன்னார்கள். அந்த ஆட்டிடையன் சொன்னார், இதற்கு நான் பொறுப்பாளி அல்ல, இதற்கு நான் எஜமானன் அல்ல, எதையும் நான் விற்க முடியாது இதிலிருந்து. அந்த ஆட்டிடையனுடைய ஈமானை சோதிப்பதற்காக இப்னு உமர் கேட்டார்கள், ஒரே ஒரு ஆட்டை எனக்கு விற்று விற்றுவிட்டு அந்த ஆட்டை ஓநாய் தின்று விட்டதென்று உன்னுடைய எஜமானிடத்திலே சென்று சொல்லிவிடு என்று கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவரை பார்த்த அந்த ஆட்டிடையன் சொன்னார், என் எஜமானிடத்திலே சென்று நீங்கள் சொல்லுவது போல அந்த ஆட்டை ஓநாய் தின்றுவிட்டதென்று உங்களுக்கு விற்கின்றேன். ஆனால் வமாதா அகூலு லில்லாஹ், என்னை படைத்த அல்லாஹ் நாளை மறுமையில் இதை குறித்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது என்று இப்னு உமரை பார்த்து அந்த ஆட்டடையன் கேட்டார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வார்த்தையை கேட்டவுடன் அழ ஆரம்பித்தார்கள். மறுநாள் அந்த எஜமானரை சந்தித்தார்கள். அந்த எஜமானருடைய ஆட்டு மந்தைகள் அனைத்தையும் விலைக்கு வாங்கினார்கள். அந்த ஆட்டிடையனையும் உரிமை விட்டார்கள். அந்த எஜமானரிடமிருந்து விலைக்கு வாங்கி அந்த ஆட்டிடையனும் ஆட்டிடையனையும் உரிமை விட்டார்கள். ஆட்டிடையனை பார்த்து சொன்னார்கள், உன்னை நான் விடுதலை செய்கிறேன் அல்லாவிற்காக, இதோ இந்த ஆட்டு மந்தை, இதையும் உனக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறேன், இதை நீயே சொந்தமாக்கிக் கொள் என்று கூறிவிட்டு அந்த வாலிபனிடத்திலே அந்த ஆட்டு மந்தைகளை கொடுத்துவிட்டு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அந்த இடத்தை விட்டு கலைந்து சென்றார்கள். ஆம், அல்லாஹுடைய அச்சம் அவருடைய சிரமத்திலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது. அவர் எண்ணாத புறத்திலிருந்து அந்த ஆட்டிடையனுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தியது. கண்ணியத்துக்குரியவர்களை, இன்னும் பல நிகழ்வுகளை இந்த வசனத்திற்கு உதாரணமாக சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்ற இந்த வசனத்தின் மூலமாக படிப்பினை பெற்றுக் கொள்ளுவோம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த நிகழ்வின் மூலமாக படிப்பினை பெற்றுக் கொள்ளுவோம். எப்படி ஜுரைஜ் அல்லாஹுடைய அச்சத்தில் உறுதியாக இருந்த காரணத்தால் உலகத்திலே அவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சோதனையிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினானோ, அது போன்று நாமும் எம்முடைய கஷ்டங்களில், எம்முடைய சிரமங்களில், எம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சோதனைகளில் அது எதுவாக இருந்தாலும் அல்லாஹுடைய அச்சம் என்ற ஒரே ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிரமங்கள், எல்லா கஷ்டங்கள் அதில் இருந்தெல்லாம் அல்லாஹ் வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லாஹ் வாக்களிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் ஒருவன்தான் வாக்கை உண்மையாக நிறைவேற்றுவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு அல்லாஹுடைய அச்சத்தை கொடுப்பானாக. அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுவோம். எம்முடைய பிரச்சனைகளுக்கு வழிகளை அல்லாஹுடைய அச்சத்தில் தேடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு